நாளைக்கு ஐபிஎல் ஆரம்பிக்க போகுது.
ஆமா.
மார்ச் 22.
டாடா ஐபிஎல், சாதா ஐபிஎல்னு சொல்லாதீங்க. டாடா ஐபிஎல்.
டாடா ஐபிஎல் எங்கே ஆரம்பிச்சோமோ இப்போ அங்கேயே வந்து நிற்கிறோம்.
<laughs>
மொத மொத ஐபிஎல் மேட்ச்சு
ஓ! ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேகேஆருக்கும் ஆர்சிபிக்கும் தான் ஐபிஎல்லா?
ஆர்சிபிக்கு வந்து நடந்துச்சு ஃபர்ஸ்ட் ஐபிஎல்.
ஓ!
அதில் தான் மெக்கலம் போட்டு பொழந்துட்டு போயிரு.
<laughs> ஆர்சிபிய அதானே?
ஆமாம், RCB. அது காலங்காலமாக நடக்கிறது தானே.
<laughs>
போன வருஷம் சாம்பியன்ஸ் KKR.
பலமா தான் இருக்காங்க போல இருக்கு.
எல்லா டீமும் இந்த வருஷம் யங்ஸ்டர்ஸ்க்கு சான்ஸ் கொடுத்துட்டு இருந்தா.
ஆ.
கோலி, ரோஹித், தோனி எல்லாரும் விளையாடுறாங்க. ஆனா அவங்க டீமோட கேப்டன்ஸ்லாம் மாத்தி மாத்தி யங்ஸ்டர்ஸ்லாம் இப்ப பொறுப்புக்கு வந்துட்டாங்க.
ஆமா. இருக்காங்க, இருக்காங்க.
எல்லாரும் யங்ஸ்டரா இருக்கும்போது இவர் கேப்டனா இல்லாம இவரோட செட் எல்லாம் இப்ப வந்து நாங்க சைட்ல இருந்து வேடிக்கை பாக்குறோம், யங்ஸ்டரை ப்ரமோட் பண்றோங்கிறப்ப தலைவர் இப்பதான் கேப்டன் ஆயிருக்காரு.
ரகானே. <laughs>
பிஜிடிக்கு அடுத்து அவரை சொல்லி குத்தம் இல்லை, அவருக்கு இப்பதான் கிடைச்சிருக்கு, என்ன பண்ண முடியும்.
இல்ல. <laughs>
KKR பியூர் பேட்டர்ஸ்னா மனிஷ் பாண்டே, ரஹானே கண்டிப்பாக விளையாண்டு தான் ஆகணும் கேப்டன்.
ம். ம். ஆமா.
ரிங்கு சிங் அண்ட் ரமன்தீப் சிங் இவங்க ரெண்டு பேரும் ரீடைன்டு பிளேயர்ஸ் கேகேஆருக்கு.
ஆ. ஆ. ஆ, ரிங்கு சிங்லாம் மெயினான பிளேயர்.
ஸோ ரிங்கு சிங்லாம் இருக்கு, நாளைக்கு சம்பவம் இருக்கு.
மிடில் ஆர்டரா? <chuckles> ஆஹா.
ஒரு ஞாபகம் இருக்கா, யஷ் தயாலோட ஓவரில் தான் ரிங்கு சிங் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரே ஓவரில் 5 சிக்ஸ் அடிச்சு KKR ஜெயிக்க வைப்பார். அப்போ யஷ் தயால் ஆர்சிபியில் இல்லை, பட் ஆனால் லாஸ்ட் இயர் வந்து
ஆமா, ஆமா, ஆமா. ஆ. எந்த மேட்ச்ன்னு தெரியல. ஆனா ஓவரு தோத்துருவாங்கன்னு நெனச்சிட்டு இருந்த மேட்ச்ல ஒரே ஓவர்ல.
சரியான ஓவர் நைட்டில் ஃபேமஸ் ஆகி அப்போ தான் ரிங்கு சிங்கோட நேம் ஃபேமஸ் ஆச்சு செமையா.
ஆமா, ஆமா.
ஆனால் யஷ் தயால் லாஸ்ட் இயர் சரியான கம்பேக் ஆர்சிபிக்கு. சிஎஸ்கே கூட ஜெயிக்க வேண்டிய மேட்ச்லாம் லாஸ்ட் ஓவர் தோனியை வச்சு நிப்பாட்டுவார் யஷ் தயால்.
ஆஹா.
ஸோ அந்த மாதிரி ஒரு comeback last year Yash Dayal. So இந்த காம்படிஷன் செமையாக இருக்கும்.
ஆ.
மேபி அந்த மைண்ட் கேம் இருக்கா, அதே அந்த என்னதான் இருந்தாலும் ஒரு இம்பாக்ட் இருக்கும்ல ஒரு பிளேயருக்கு, அந்த இது மாதிரி நடந்துச்சு அவருக்கு பவுலிங் போடும்போது.
ஆஹாஹா. ஆமா.
ஸோ பார்ப்போம். ஆனால் யஷ் தயால் இப்போ வந்து வெரி இம்ப்ரூவ்ட் பிளேயர்.
அவரு ரிவெஞ்ச் எடுத்தாருன்னா?
அதுக்கப்புறம் அதுதான் எடுக்கலாம், நான் நல்லா தான் இருக்கும்.
<laughs> ம்.
சுனில் நரேன் சொல்லவே தேவையில்ல, நீங்கள் எங்கே வேணால் இறக்கி விடுங்கன்னு அடிக்கிறேன் பாரு.
<laughs>
RCB கூட தான் அவரும் சம்பவம் பண்ணாரு. நான் ஓப்பனிங் இறக்கி விட்டு
ஆ.
ஓப்பனராகவே ஃபார்ம் ஆயிட்டாரு அந்த சீசன்லாம்.
<laughs> எல்லாரும் என்ன அடிச்சு தான் ஃபேமஸ் ஆயிறாய்ங்க.
திடீர்னு. ஆமாம், அதான்.
Pacers.
Pacers to note out Harshit Rana மெயினாக இப்போ வந்து ரெட் ஹாட் ஃபார்மில் இருக்காரு.
பயங்கரமானவங்களா?
ஆமாம்,
ஜான்சனு, நோக்கியா.
ஸ்பென்சர் ஜான்சன், நோக்கியாவும் நல்ல பவுலர் தான். ஸோ ஆனால் இவங்கெல்லாம் ஃபாரின் பவுலர்ஸோட நான் எப்போவுமே இந்தியன் ஐ மீன் IPL இந்தியாவில் நடக்கும்போது இந்தியன் பேட்ஸ்மேன் அண்ட் பவுலர்ஸ் எந்த டீம் நல்லா பிக் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது.
<laughs> ஆ. ஆ. ம்.
எல்லாத்த விட இங்கே நம்ம தலைவர் இருக்கார் அடுத்து Varun Chakravarthy.
ஆமா.
It will be a very good battle between Varun Chakravarthy and Kohli.
ம்.
அதே நேரத்தில் ரஜத் படிதர் ஸ்பின்னை சூப்பராக ஆடுவார்.
<chuckles> ம்.
ஸோ இப்போ வந்து ரஜத் வெர்சஸ் வருணும் பார்க்கலாம் யார் ஜெயிக்கிறாங்கன்னு. Because Rajat அவ்வளோ நேரம் ஸ்பின்னர் யாராக இருந்தாலும்லாம் சும்மா வெயிட் பண்ண மாட்டார்.
பயங்கரமா இருக்கும்.
கோலி கூட இப்போ ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணி கொஞ்சம் பார்த்தார சான்ஸ் இருக்குது.
ம், ம், ம்.
பட் ரஜத் வந்து ஸ்பெஷலிஸ்ட்டே நான் ஸ்பின் அடிக்கிறதுலாண்டா அப்படின்னு இருக்கும். ஆனால் வருண் இப்போ இருக்கிற ஃபார்ம் இன்னும் வேற லெவல் ஃபார்மில் இருக்காரு.
<laughs> ஆ.
ஸோ இந்த கான்டெஸ்ட்லாம் நல்லாயிருக்கும். வெர்சஸ் RCB squad சொல்லவே தேவையில்ல, தலைவன் கோலி.
அடுத்து RCB கோலி.
ஸோ அடுத்து படித்தர். இவங்க 2 பேருமே இதில் யார் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு தெரியல.
படிதார்.
மேபி இவங்க 2 பேரும் ஓப்பன் பண்ணாங்களா, இல்லை தேவ்தத் படிக்கல் விளையாண்டாருன்னா கோலி தேவ்தத் படிக்கலும் ஓப்பன் பண்ணக்கூட சான்ஸ் இருக்குது. பட் ஆனால் 2 பேருமே கொஞ்சம் ஸ்லோவாக.
டிம் டேவிட்லாம் செகண்ட் டவுன் வருவாரா? டிம் டேவிட்லாம்?
டிம் டேவிட்லாம் ஃபினிஷர்.
ம்.
சால்ட்டு தான் மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்ச சால்ட்டும் கோலியும் தான் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். சால்ட் வந்து எக்ஸ்ப்ளோசிவ் பேட்ஸ்மேன் தான்.
ம். ஆ.
At the same time last year KKRல இருந்தார். ஸோ இந்த வருஷம் அவங்களுக்கு அகேன்ஸ்டாக எப்படி அடிக்கிறாருன்னு பார்ப்போம். அண்ட் ஈடன் கார்டன்ஸில் தான் நாளைக்கு மேட்ச் நடக்குது இல்லையா? ஸோ அவருக்கு வந்து பழக்கப்பட்ட கிரவுண்டாக தான் இருக்கும்.
ம்.
And Jitesh Sharma wicket keeping batsman, அவருமே ஃபினிஷிங் நல்லா பண்ண சான்ஸ் இருக்குது.
ஓஹோ!
அப்புறம் குருணால் பாண்டியா ஆடுறாரான்னு பார்க்கலாம். லிவிங்ஸ்டன், நல்ல பெரிய பெரிய பேர் தான். வழக்கம் போல் RCB வந்து நல்ல ஃபேமஸான பேராக தான் எடுத்து வச்சிருக்காங்க. ஜேக்கப் பெத்தல் வந்து இங்கிலாந்து கிரிக்கெட்டர், ஒரு யங் கிரிக்கெட்டர் ஆக்சுவலாக 20s தான் இருக்கார்.
ஓ! ம்ஹ்ம்.
ஆனால் சரியான ஹிட்டிங் எபிலிட்டி.
ஓ!
நிறைய பேர் வேர்ல்டு கிரிக்கெட்டில் வந்து இவர் சூப்பராக வருவார் ஃப்யூச்சரில், ஒரு பென் ஸ்டோக்ஸ் அந்த மாதிரி வருவார் அப்படின்னு பார்த்துட்ருக்காங்க.
ஓ!
பவுலர்ஸில் வந்து சொல்லணுன்னா Bhuvneshwar Kumar very experience bowler. புவிலாம் என்றைக்குமே ஸ்டாண்டர்ட் தான் எனக்கு தெரிஞ்சு, நல்லா நல்லா போடுவார்.
ம்.
யஷ் தயால் லாஸ்ட் இயர் சூப்பராக போட்டார். இந்த வருஷம் எப்படி போடுவாங்கன்னு பார்ப்போம். இதை தாண்டி ஹேசல்வுட் கண்டிப்பாக விளையாடுவார்.
லுங்கி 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 லுங்கி.
இங்கிடி விளையாடுவாரான்னு தெரியல. Because 4 foreign பிளேயர் தான்.
சென்னையிலேயே விளையாடலன்றீங்களா? எடுத்து வச்சு உட்கார வச்சிருந்தாங்க.
4 ஃபாரின் பிளேயர் தான் இல்லையா? லிவிங்ஸ்டன் கண்டிப்பாக விளையாட சான்ஸ் இருக்குது. சால்ட்டு கண்டிப்பாக விளையாட சான்ஸ் இருக்குது. ஹேசல்வுட்டு, இன்னும் ஒருத்தர் 4வது பிளேயர் மேபி இங்கிடியாக இருக்கலாம். இல்லை ஜேக்கப் பெத்தல் இவங்க ஸ்டார்டிங்லேருந்தே சான்ஸ் கொடுத்து விளையாட வைக்கணும்னு கொடுத்தாங்கன்னா அவர் விளையாடவும் சான்ஸ் இருக்குது.
ம்.
இல்லை டிம் டேவிட் இருக்காரு. ஸோ இந்த 4 பேர் தான் விளையாட முடியும். 4 ஃபாரின் பிளேயரும் இவங்க விளையாட வச்சே ஆகணும். அந்த மாதிரி ஒரு இம்பார்ட்டண்ட்டான அவங்கள ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு பெருசாக அவங்களுக்கு ஈக்குவலண்ட்டான இந்தியன் பிளேயர்ஸ் இல்லாத மாதிரி இருக்குது.
ஆ.
ஐ மீன் அட்லீஸ்ட் அந்த பிக் நேம்ஸ் இல்லாத மாதிரி இருக்குது.
ம். ஆ, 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 ஆ.
ஸோ என்னை கேட்டால் டிம் டேவிட் ஃபினிஷ் பண்ண இருக்கணும், ஃபில் சால்ட் ஓப்பன் பண்ண இருக்கணும் கண்டிப்பாக, லிவிங்ஸ்டனும் ஃபினிஷ் பண்ண இருக்கணும் because அவர்லாம் பெரிய ஹிட்டர். அதே மாதிரியே ஹேசல்வுட்டும் விளையாண்டுதாகணும்.
ஆ.
மோஸ்ட்லி இவங்க 4 பேருக்கு தான் சான்ஸ்.
ஆ.
மேபி இதில் யாராவது மாறினா ஜேக்கப் பெத்தலுக்கு கிடைக்கலான்னு நான் நினைக்கிறேன். இல்லை எப்படி அவங்க பிளான் பண்ணுறாங்கன்னு தெரியல. RCB எப்பவுமே புது விதமான ஒரு ஸ்ட்ராட்டஜியில் தானே வருவாங்க. நம்ம ஒன்று யோசிச்சா நாங்கள் அதெல்லாம் இல்லை அப்படின்னு.
<laughs>
இதில் என்னென்னா பவர் ஹவுஸ் இவங்கெல்லாம் வந்து சரியான ஹிட்டிங் பிளேயர்ஸ், எல்லாருமே செம்மையான பிளேயர்ஸ்.
ஆ.
இதில் ரிலையபிளான பிளேயர்ஸ் 2 பேருன்னா கோலியும் படிதரும் நின்று ஆட சான்ஸ் இருக்குது.
ஆ.
பட் மற்றவங்க எல்லாம் பட்டா என்ன சொல்லு பாக்கியம் படாடி லேக்கியம் அது மாதிரி தான், அந்த கணக்கு தான்.
ம். பாக்கியம் படலன்னு. அந்த அந்த கணக்கு தானா?
இவங்க எல்லாருமே இங்கிலாந்து பிளேயர்ஸ் தான். ஸோ ஸ்பின்னுக்கு அகைன்ஸ்டாக எந்த அளவுக்கு இவங்க விளையாடுவாங்கன்னு தெரியல. வருண் சக்கரவர்த்தி, சுனில் நரேன் 2 பேர் அங்கே இருக்காங்க. ஸோ அவங்க 2 பேரை சமாளித்து இவங்க ஆடுறதே பெரிய விஷயம்தான்.
ம்.
லைக் அவங்கள தாண்டிட்டாங்கனாலும் ஹர்ஷித் ராணான்னு ஒருத்தர் இருக்காரு.
ம்.
இதை தாண்டி ஆக்சுவலாக KKR சொல்ல போனால் ஆன் பேப்பர் KKRோட பவுலிங் யூனிட் செம்மையாக இருக்குது.
<laughs> எல்லாமே செம்மையா இருக்கு. ஆல் ரவுண்டரும் பயங்கரமா இருக்காங்க.
RCBக்கு வந்து பேட்டிங் யூனிட் தான் நல்லா இருக்கு. ஆனால் அந்த பேட்டிங் யூனிட்டை கண்ட்ரோல் பண்ண KKRோட பவுலிங் யூனிட் நல்லா வச்சிருக்காங்க.
ம். ஆ.
RCBயோட பவுலிங் யூனிட் கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்குது.
ஆ.
KKRோட பேட்டிங் யூனிட்டும் அபோவ் ஆவரேஜாக தான் இருக்குது. ஸோ ஆன் பேப்பர் பார்த்தா KKR தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்காங்க.
<laughs> Power team.
வழக்கம் போல் பேட்டிங் பவர் ஹவுஸாக தான் RCB இந்த வருஷமே எனக்கு தெரியுறாங்க.
<laughs>
யஷ் தயால் அண்ட் புவனேஸ்வர் குமார் எந்த அளவுக்கு ரெண்டு பேர் மட்டும் வச்சு நிறுத்த முடியும்னு எனக்கு தெரியல. அண்ட் ஹேசல்வுட் வந்து திடீர்னு நல்லா போடுவார், திடீர்னு என்ன பண்ணுவாருன்னு நமக்கே தெரியாது.
<laughs>
டெத்தில் புவி அண்ட் தயால் பார்த்துக்குவாங்க. மேபி ஓப்பனிங் வந்து புவி அண்ட் ஹேசல்வுட், நடுவில் ஸ்பின்னர்ஸ். ஸோ இதுதான் இது.
துஷாரா உள்ள வர வாய்ப்பு இருக்கா?
துஷாராக்கெலாம் அதான் நான் தான் சொன்னேன்ல, இவங்கள்ட்ட இப்போ பிரச்சனையே வந்து நல்ல பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க.
ஆனா ஃபாரின் பிளேயர்ஸ் யூஸ் பண்ணி ஆகணும்.
இன்னும் ரெண்டு ஃபாரின் பிளேயர்ஸ் கூட இருக்காங்க. ஆனால் ஃபாரின் பிளேயர்ஸ் யூஸ் பண்ண முடியாது.
ஆ.
ஸோ இந்தியன் பிளேயர்ஸும் இருக்காங்க. ஆக்சுவலாக இதில் இன்னும் நல்ல நல்ல பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. பேட்ஸ்மேன் சைடு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து என்ன சொல்கிறது, ஸ்வஸ்திக் சிக்காரா, அப்புறம் வந்து மனோஜ் ஒருத்தர் இருக்கார், மனோஜ் பாந்தே
<laughs> பந்தா கந்து. ஆ பந்தை.
அவர் இருக்காரு. ஸோ இது இல்லாமல் ரொமாரியோ ஷெப்போர்டும் நல்ல ஒரு ஆல்ரவுண்டர் தான். என்ன கேட்டால் KKRல இப்போதைக்கு இருக்கிற ஒரு ஸ்லோவர் பேட்ஸ்மேன் யோசிச்சா அவங்களோட கேப்டன் தான் ரஹானே.
<laughs> ப்ரோ அவர்லாம் IPLல நல்லா விளையாடுவாரு.
ஆனால் லாஸ்ட் இயர் அதுக்கு முன்னாடி இயர்லாம் நல்லாவே ஃபாஸ்ட்டாக தான் விளையாண்டார் அவர்.
ஆமா.
ஐ மீன் ட்ரெடிஷ்னலாக நமக்கு ரஹானேனா டெஸ்ட் பேட்ஸ்மேனாக தானே தெரிவார்.
ஆ. டெஸ்ட் இல்ல, இல்ல.
ஆனால்
IPLல ரகானே அப்படி கிடையாது.
Moeen Ali, Venkatesh Iyer, Sunil Narine, Andre Russell இவங்க எல்லாருமே வந்து பிரித்து மேயிற ஆட்கள் தான். குவிண்டன் டிகாக்கும் அதே மாதிரி தான் சான்ஸ் கிடச்சுன்னா.
ம், ம், ம்.
மனிஷ் பாண்டே ஐ மீன் ரொம்ப அந்த அளவுக்கு ஹார்ட் ஹிட்டர் கிடையாது. அண்ட் ரோமன் பவல் மீடியமாக ஆடுவார்.
ஹார்ட் ஹிட்டரும் கிடையாது. ரொம்ப விட்டுட்டு போறவரும் கிடையாது. ஏதோ மில்ல ஒரு 30, 35 ரன் அடிச்சுட்டு அப்படியே போயிரலாம்.
அதான் அதே நேரத்தில் ரிங்கு சிங் விட்டுட்டோம் பாரு. ரிங்கு சிங், ரமன்தீப் சிங், ரோமன் பவல்.
ம். ஆமா. அவரு பயங்கரமா
ஸோ இவங்க எல்லாரும் நீங்கள் இங்கிட்டு இல்லைனாலும் அங்கிட்டு நாங்கள் போட்டு பொழந்து எடுத்துருவோம் தான் வெயிட் பண்ணிடுறேன்.
<laughs>
பட் KKRோட பவுலிங் யூனிட் RCB சமாளிப்பாங்களான்னு பார்ப்போம். கோலி இருக்காரு, அப்புறம் என்ன வேற என்ன, அவரே ஆடிடுவார் எல்லாத்தையும்.
<laughs>
இவங்களுக்குள்ள கொஞ்சம் ரைவலரியும் இருக்கு, ரொம்ப வருஷமா ரைவல்ரி இருக்கு.
அது என்னது?
என்னன்னா பல மேட்ச் RCB ஜெயிக்க வேண்டிய மேட்ச் வந்து KKR குறுக்க வந்து
<laughs>
ஜெயிச்சுட்டு போயிருக்காங்க. 49 ஆல் அவுட் யார்கிட்ட? இவங்க கிட்ட தான். ஆக்சுவலா சென்னை RCB இல்ல மும்பை RCBக்கு வந்து ரோஹித், தோனி, கோலிக்கு ஃபேன்ஸ் இருக்கனால இது ஒரு பிரச்சனையா தெரியும்.
ஆ.
ஆனா சைலண்டா RCB கூட ஒரு பெரிய ரைவல்ரி இருக்குது வந்து KKR இருக்கும்.
ஆ, ஆ. KKR கூட.
ஏன்னா இந்த 49 ஆல் அவுட், அப்புறம் ரசல் ஒரு மேட்ச் வந்து 13 பால்ல அடிச்சு ஜெயிப்பாரு.
50 அடிச்சது. ஆ.
அப்புறம் ஆமா ஆமா 50 இல்ல 48 சம்திங் திடீர்னு தோக்குற மாதிரி இருக்க மேட்சை ஜெயிக்க வைப்பாங்க.
அது RCB கூட தானா? ஆ. ஆஹஹ.
அப்புறம் வந்து பழைய ஃபைட்டு கம்பீர் கோலி, அதுவுமே RCB KKR தான். கம்பீர் வந்து KKRல இருக்கும்போது கிரவுண்ட்லேயே சண்டை போடுவாங்கல்ல.
ஆ. ஆமாமா.
ஸோ அது வந்து RCBயும் சில மேட்ச் நல்லா விளையாண்டுருக்காங்க. கெயில் இருக்கும்போது ஒரு செஞ்சுரி அடிப்பாங்க, KKRக்கு அகேன்ஸ்டா அடிச்சு ஜெயிப்பாங்க. கோலி ஒரு செஞ்சுரி அடிச்சிருக்காரு, KKRக்கு அகேன்ஸ்டா ஜெயிப்பாங்க.
ம். ம்.
ஆனால் இந்த மாதிரி KKR நிறைய மேட்ச் என்னன்னா அன்பிலீவபிளா RCBகிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க.
ஆ, ஆ, ஆ.
டோட்டல் மேட்சஸ் 35 மேட்ச்ல KKR இது வரைக்கும் நடந்த 18 வருஷத்துல KKR வந்து 21 மேட்ச், RCB வந்து 14 மேட்ச், 6-7 மேட்ச் வந்து கம்மியாக இருக்காங்க.
ம்.
ஆனால் on paper it looks like KKR, but மனசு என்ன சொல்லுதுன்னா RCB தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லுது.
<laughs> ஏன்னா 4 விக்கெட் போயிருச்சுன்னா விளையாடுறதுக்கு ஆள் இல்ல.
அண்ணே எப்படியாவது 20 ஓவர் நின்று விளையாண்டுருங்கண்ணே அப்படின்னு கோலிகிட்ட படிதர் சொல்லிட்டு வெளியே அந்த மாதிரி தான் இருக்கும். கோலியோட படிதர் ஆக்சுவலா இந்த டைம் டொமஸ்டிக்லயும் நல்ல ஃபார்ம்ல தான் இருந்தாரு. பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
ஆ.
நல்ல ஃபார்மை கண்டினியூ பண்ணா சூப்பரா ஆடுவாங்க.
வருண், வருண்.
வருவோம், வெயிட் பண்ணுங்க. வருண் நல்லா போட்டுக்கிட்டோம், ஆனா RCB தான் ஜெயிக்கணும்.
ஆ. பாப்போம், பாப்போம். பந்த பின்னாடி மறைச்சு வச்சுட்டு ஒருத்தர் வருவாரு.
அதான் நரேன். அவர் பந்து போட்டா கூட பரவாயில்ல, பேட்டிங் மேல திடீர்னு பவுலிங் நான் ஒழுங்கா போனா பேட்டை குடியா நான் அடிச்சு தரேன்னு, அதுதான் பயமா இருக்கு.
ஆமா, நான் பாத்துக்கிறேன். நான் விட்டத நானே பிடிக்கிறேன்னு வந்துருவாரு.
RCBக்கு இந்த அவுட் ஆஃப் சிலபஸ்ல வந்து அடிக்கிறது தான் நிறைய பேர். அவங்க பிளான் போட்டு போறவங்க எல்லாம் விக்கெட் எடுத்துருவாங்க. இந்த அவுட் ஆஃப் சிலபஸ்ல வந்து எவனாவது அடிச்சு ஜெயிச்சுட்டு போயிடுவான்.